மீனுக்கு மசாலா தடவுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிடலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் உப்பு. இப்போ இதை கலந்துருவோம். நான் வந்து அயில மீன் எடுத்திருக்கேன். அரை கிலோ அயில மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் மசாலா தடவை போகிறோம். மீனுக்கு மசாலா தடவியாச்சு. நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். முதல்ல மீன் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுமே மீன் எடுத்து வச்சு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துட்டா போதும். ரொம்ப கருக விடுற அளவுக்கு மொறு மொறுலாம் வேக வைக்க தேவையில்லை. இப்போ எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்க மீனையும் பொரிச்சு எடுத்துடலாம். மீன் வறுத்த அதே எண்ணெயில் நான் வந்து மூ ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ரெண்டு தக்காளியும் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான உப்பு. இதெல்லாம் நல்லா கலந்து நல்லா மசிய விட்டுருவோம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும், தொக்கு மாதிரி வரணும், அந்த போல் வதக்கிக்கலாம். மசாலா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றி லைட்டாக இந்த மாதிரி கொதிக்க விட்டதுமே பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் கலந்து இறக்கி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வாழை இலை வெட்டி எடுத்திருக்கேன். மீன் எந்த அளவுக்கு எந்த சைஸில் வச்சுருக்கோமோ அதை பொறுத்து வாழை இலை எடுத்துக்கிட்டால் போதும். இது போல் ரெண்டு பக்கமும் வாட்டி எடுத்தால் தான் நமக்கு மடிக்க முடியும். அதனால் லைட்டாக வாட்டி எடுத்துக்கிறேன். அப்படின்னா தான் நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் மடிக்க முடியும். இது போல் ஒரு மீன் எடுத்து வச்சலாம். நான் வந்து குட்டி குட்டி மீனாக தான் வச்சுருக்கேன். நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் மீனாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் சின்ன மீனாக எடுத்திருக்கேன். முதல்ல மசாலா வச்சிடலாம். நம்ம வந்து சின்ன மீன் தான் வச்சுருக்கோம், அதனால் மசால் வந்து ரொம்ப பெருசாக தேவைப்படாது. இப்போ இலையை கட்டிடலாம்.
அடுத்து கொஞ்சம் நம்ம அதாவது அந்த மசால் வந்து வெளியில் வராத அளவுக்கு இந்த மாதிரி கட்டிக்கிட்டால் போதும். கட்டுறது வந்து நம்ம விருப்பம். இப்படி தான் கட்டணும், இப்படி தான் இலை சுற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம விருப்பப்படி எப்படி வேணாலும் சுற்றிக்கலாம், எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். அவ்வளோதான். இதே போல் மற்றதையும் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அகலமான ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது மேலே நம்ம பொதிச்சு வச்சுருக்க மீன் எடுத்து வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்கணும். ஒரு பக்கம் அஞ்சு நிமிஷம், இன்னொரு பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். திருப்பி திருப்பி அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம், இல்லைன்னா தெறிக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அருமையான ஒரு டேஸ்ட்டில் மீன் பொதிச்சது ரெடி பண்ணி வச்சோம். நான் வந்து சின்ன சின்ன மீனில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பெரிய மீனில் கூட செய்யலாம். அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.